ராத்திரி பதினோரு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பணும்னு நீங்கள் தான் யோசிப்பீங்க இல்லையா? ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் அடிச்சப்ப யாருக்கு அந்த யோசனை வந்ததுன்னா யோசனை தானே வந்தது. அப்போது பதினோரு மணி யோசனை அஞ்சு மணிக்கு எப்படி மாறுச்சு? ஏன்னா பதினோரு மணி யோசனை லேசானதாக இருந்தது. அஞ்சு மணி யோசனை நேரடியாக யோசனையின் அம்மாவிடமிருந்து டெண்டன்சியிலிருந்து வந்தது. உங்கள் இயல்பு சோம்பேறித்தனமானது, யோசனை சுறுசுறுப்பானது. உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட செயல் சோம்பேறித்தனமாக இருக்குமா இல்லை சுறுசுறுப்பாக இருக்குமா? நாம யோசிச்சு செஞ்சிடுவோம்னு நினைச்சா அது நமக்கு ஏமாற்றம் தான். நீங்க யோசிச்சு செய்யறதில்ல. யோசனைக்கு கீழே யோசனையின் தாய் உட்கார்ந்திருக்கா, அதுதான் இயல்பு, அதுதான் நம்மளை செய்ய வைக்குது. உங்க யோசனைகள் உங்க பேச்சை கேட்டு வருதா இல்ல தானா வருதா? உட்கார்ந்துருக்கீங்க, ஒரு யோசனை வந்துச்சு இல்லையா? அதை யார் அனுப்பினது? நீங்க கூப்பிடலையே. அப்ப யார் அனுப்பினது? அந்த இயல்பு தான் அனுப்பினது. இயல்பு பத்தி நமக்கு எதுவும் தெரியாது, அது உள்ள மறைஞ்சிருக்கு. அதுதான் நம்ம வாழ்க்கையை நடத்துது. மற்றும் இயல்புக்கு எதிராக நீங்க ஏதாவது ஒரு யோசனை செஞ்சா அதுல எந்த சக்தியும் இருக்காது, அது உங்க வாழ்க்கையா மாறாது. அப்போ வாழ்க்கை மாறணும்னா எப்படி மாறுது? அது நீங்க உங்க டெண்டன்சிகளை கவனிக்க ஆரம்பிக்கும் போது மாறுது. என் டெண்டன்சி என்ன? என் டெண்டன்சி சோம்பேறித்தனமானது. என் டெண்டன்சி தூங்குறது தான். யார் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை மாறும். டெண்டன்சியை பிடிக்கிறதுல இருந்து ரைட் ஆக்ஷன்ஸ், சரியான செயல்கள் பிறக்குது. யோசனையால சரியான செயல்களை செய்யறது கஷ்டமான விஷயம். யோசிச்சு செய்ய முடியாது, அப்சர்வேஷனால தான் நடக்கும்.